வணக்கம் நண்பர்களே. தமிழ்நாட்டுல thirty percent business T S S ஏன் செக்யூரிட்டிக்கும் ஹவுஸ் கீப்பிங்க்கும் தேர்ந்தெடுக்கிறாங்கன்னு தெரியுமா? ஈதாவுன் சிட்டில தொடங்கப்பட்ட T S S Security and House Keeping Service உங்களுக்கு சிறந்த செக்யூரிட்டியும் சுத்தமான ஹவுஸ் கீப்பிங்கையும் கொடுக்கறதுல நம்பர் ஒன். தேர்ட்டி வருஷத்துக்கு மேல அனுபவம் உள்ள முன்னாள் ராணுவ வீரரோட தலைமையில் நாங்க உங்களுக்கு நம்பிக்கையான தொழில்முறை சேவையை வழங்குறோம். எங்க சேவைகள்ல நல்லா பயிற்சி பெற்ற செக்யூரிட்டி ஆட்களோட மேன்டு கார்டிங் சர்வீஸ், உங்க தேவைக்கேத்த மாதிரி செக்யூரிட்டி சொல்யூஷன்ஸ் எல்லாம் இருக்கு. வீடா, ஆபீஸா, இல்ல வேற எந்த இடமா இருந்தாலும் நாங்க பாத்துக்கிறோம். அது மட்டும் இல்லாம எங்க ஹவுஸ் கீப்பிங் சர்வீசஸ் மூலமா உங்க இடம் பாதுகாப்பா இருக்கிறது மட்டுமில்லாம சுத்தமா பிரகாசமா இருக்கிறதையும் நாங்க உறுதி செய்றோம். தமிழ்நாடு போலீஸ் எங்களுக்கு சார் லைசென்ஸ் இருக்கிறதா நீங்க கவலையே படாம நிம்மதியா இருக்கலாம். இன்னும் என்ன யோசிக்கீங்க? T S S மூலமா உங்க இடத்தை பாதுகாப்பா வச்சுக்கிட்டு மனசுல நிம்மதியா இருங்க. இன்னைக்குமே எங்களை தொடர்புக்கு கொண்டு இலவச ஆலோசனையும் உங்களுக்கான செக்யூரிட்டி மதிப்பீட்டையும் பெற்றுக்கொள்ளுங்கள். எங்க வெப்சைட்டை பாருங்க, இல்லன்னா இப்பவே எங்களுக்கு போன் பண்ணுங்க. T S S Security and bin House Keeping Services தமிழ்நாட்டை சேர்ந்த தொழில்முறை திறனுடவும் நம்பிக்கையோடவும் பாதுகாக்குது.